பூந்தமல்லியில் அளவுக்கு அதிகமான மாணவர்களை ஏற்றிச் சென்ற வேன் பறிமுதல், இரண்டு ஆட்டோக்களுக்கு அபராதம். ஆட்டோவில் எவ்வளவு மாணவர்கள் செல்கிறார்கள் என பெற்றோரிடமே புகார் தெரிவித்த வட்டார போக்குவரத்து இன்ஸ்பெக்டர். பூந்தமல்லி பஸ் நிலையம் அருகே தனியாருக்கு சொந்தமான பள்ளி செயல்பட்டு வருகிறது. சுமார் 3000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வரும் இந்த பள்ளியில் பூந்தமல்லி, நசரத்பேட்டை, மாங்காடு, குன்றத்தூர், செம்பரம்பாக்கம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து தினம்தோறும் ஏராளமான மாணவ மாணவிகள் பள்ளிக்கு வந்து செல்கின்றனர். இந்த நிலையில் பள்ளிக்கு வரும் மாணவர்கள் தனியார் வாகனங்களை வைத்துக் கொண்டு பள்ளிக்கு தினம்தோறும் வந்து செல்கின்றனர். இங்கு மாணவர்களை ஏற்றி வரும் வாகனங்களில் விதிமுறைகளை மீறி அளவுக்கு அதிகமான மாணவர்களை ஏற்றி செல்வதாக வந்த தகவலை அடுத்து பூந்தமல்லி வட்டார போக்குவரத்து இன்ஸ்பெக்டர் காவிரி தலைமையில் இன்று மாலை திடீர் சோதனை மேற்கொள்ளப்பட்டது. அப்போது ஆட்டோவில் 15க்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஏற்றிச் செல்லப்பட்ட நிலையிலும் வேனில் 30க்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஏற்றிச் சென்றதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். இதையடுத்து சோதனை செய்தபோது மாணவர்களை ஏற்றி சென்ற வேனுக்கு உரிய ஆவணங்கள் இல்லை என்பது தெரிய வந்த நிலையில் வேன் பறிமுதல் செய்தனர். விதிமுறைகளை மீறி அதிக மாணவர்களை ஏற்றிச் சென்ற இரண்டு ஆட்டோக்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டது. மேலும் மாணவர்களை அழைத்து செல்லும் ஆட்டோவில் எவ்வளவு மாணவர்கள் செல்கிறார்கள் என அவர்களது பெற்றோரிடமே செல்போனில் வட்டார போக்குவரத்து இன்ஸ்பெக்டர் புகார் தெரிவித்தபடி பேசியது பரபரப்பை ஏற்படுத்தியது.
யாரு எதுக்கு வீடியோ எடுக்கிறீங்க?
நீங்க யாருங்க மேடம் கேக்குறீங்க? ஆர்டிஓ கூட்டிட்டு வந்துக்கிறாங்க, ஆர்டிஓ கூட்டிட்டு வந்துக்கிறாங்க. நீங்க யாரு கேக்குறீங்க? நீங்க யாரு? ரிப்போர்ட் தாங்க. நீங்க யாரு? கேஸ் குடுத்துருவோம் நேரா போய் ஸ்டேஷன்ல.
பாத்துங்க.
என்னெல்லாம் தடுத்தீங்க? யார் நீங்க? என்னையும் தடுக்கிறீங்க? மேல சொல்றீங்க?
இல்ல, தடுக்கல தடுக்கல.
ஸ்டேஷன்ல போய் உட்கார வச்சிரு எல்லாரையும்.
நான் உங்ககிட்ட பேசவே இல்லை. நீங்கள் வந்து எதுலையும் சம்மந்தப்படாதீங்க, தயவு செஞ்சு போயிருங்க. எங்கள் வேலையை நாங்கள் செய்ய விடுங்க. இல்லைன்னா 100க்கு ஃபோன் பண்ணி வர வச்சு தான் நான் வேறு வேலையை பார்க்கணும். அப்புறம் கிளம்புங்க கிளம்புங்க, ஃபஸ்ட்டு இங்கே நிற்காதீங்க. ஹலோ, எந்த மேடம்? அம்மா, நான் ஆர்டிஓ இன்ஸ்பெக்டர் பேசுகிறேங்கம்மா. நீங்கள் உங்கள் ஆட்டோவில் ஏற்றிருக்கீங்களா? எத்தனை பேர் ஏற்றிட்டு வராங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? ஏதாவது நாலேஜ் இல்லை? பார்க்கணுன்ற அவசியம் இல்லையா உங்களுக்கு? இல்லைம்மா, உங்கள் குழந்தைங்க பாதுகாப்பு தானே மெயினு. அப்புறம் அது பார்க்க வேண்டிய அவசியம் இல்லையா உங்களுக்கு? அப்படி அடித்தா பரவாயில்லம்மா. அவர் ஒன்றுலேயே 11 பேர் ஏற்றிருக்காரு. ரெண்டு ட்ரிப்பு ஒரு 3 ட்ரிப் அடிக்கிறத பற்றி நாங்கள் ஒன்றும் இது பண்ணுறதில்ல. ஒன்றுலேயே 14 பேர் ஏற்றிருக்காரு. அது உங்கள் குழந்தைங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா யார் பொறுப்பாகிறது?
அதெல்லாம் ஓகேங்கம்மா. இந்த மாதிரி ஆயிருக்கு. நீங்கள் தானே ரெஸ்பான்சிபிள் வச்சு பேரண்ட்ஸு. வண்டியில் எத்தனை பேர் ஏற்றிட்டு போகிறாங்க என்னன்னு நீங்களும் பார்க்கணும்ல. சரி, என்ன தம்பி, அடுத்தது யார் தம்பி?